காவேரிப்பட்டினம் ஒன்றியம் பையூர் ஊராட்சியைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட பாமகவினர் அதிமுக துணை பொதுச் செயலாளர் KP Munusamy முன்னிலையில் தங்களை இணைத்துக் கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் ஒன்றியம் பையூர் ஊராட்சி கந்தலம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த வன்னியர் சங்க இளைஞர் அணி செயலாளர் மூர்த்தி தலைமையில் 50க்கும் மேற்பட்ட வன்னியர் சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் அதிமுக துணை பொதுச் செயலாளரும் வேப்பனப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினருமான KP Munusamy முன்னிலையில் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி சட்டமன்ற உறுப்பினர் அசோக்குமார், இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் KPM Satishkumar, ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணன், ஒன்றிய குழு தலைவர் பையூர் ரவி, சைலேஷ் கிருஷ்ணன், மாவட்ட கவுன்சிலர்கள் சங்கீதா, கேசவன், ஜெயா ஆஜி, மாவட்ட மாணவரணி செயலாளர் மோகன், முன்னாள் நகர செயலாளர் வாசுதேவன், ஒன்றிய அவைத்தலைவர் சுந்தர், முன்னாள் ஒன்றிய செயலாளர் பிரபாகரன், அம்மா பேரவை இணை செயலாளர் திருமால், ஒன்றிய துணை செயலாளர் சுரேந்தர், குடிமேன அள்ளி முருகையன் உட்பட அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.